சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பேறு கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் இப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழகம் தலைவர் திரு விஜய் அவர்களின் ஆசையுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது நாளாக ஏரல் உண்டியலூர் ஸ்ரீவைகுண்டம் கோட்டைக்காடு சிறுத்தண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார உள்ள நூற்றி அறுபத்தி ஓரு ஆதரவற்ற ஏற எரியவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சுண்டவத்த குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்ட